Hello friends, welcome to Idhu En Samayal. நாம் உண்ணும் ஒவ்வொரு துளி உணவிற்கும் கடவுளுக்கும் விவசாயிகளுக்கும் நன்றி சொல்வோம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது எக் ஃப்ரைட் ரைஸ். அது எப்படி பண்ணலாம்னு பார்க்கலாம் வாங்க.
இதுக்கு வந்து நான் ஒரு ஒன்றேகால் ஆளாக்கு வந்து பாஸ்மதி ரைஸ் எடுத்திருக்கேன். இது வந்து நீங்கள் ஊற வைக்கக்கூடாது, அப்படியே தான் நம்ம வந்து கொதிக்கிற வெந்நீரில் போடணும். இதுக்கு வந்து ஒரு பாத்திரத்தில் நான் வந்து தண்ணி வச்சுட்டு இதில் வந்து கொஞ்சமாக வந்து கல் உப்பு போட்டு அதுக்கு பிறகு இதில் வந்து கொஞ்சமாக ஆயில் சேர்க்கணும். ஏன்னா அந்த ஆயில் சேர்க்கும்போது அந்த அரிசி வந்து ஒட்டாமல் நல்லா உதிரியாக வரும். அதுக்கு தான் கொஞ்சம் ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் இல்லைன்னா ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வந்து நீங்கள் ஆயில் சேர்த்தா போதும். அப்புறம் அரிசியை வந்து நீங்கள் வந்து இந்த இதில் வந்து நல்லா தண்ணி கொதித்த பிறகு போடும்போது வந்து நீங்கள் ஒரு டைம் வந்து நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு இதில் வந்து சேர்த்துருங்க. அதுக்கு முன்னாடியே ஊற வச்சு வச்சிட்டிங்க அப்படின்னா அரிசி வந்து குழஞ்சிரும். அதனால தான் இது நல்லா இப்போ இந்த மாதிரி தண்ணி கொதிக்கும் போது நீங்கள் வந்து அதை க்ளீன் பண்ணி வச்சுருக்க அரிசியை இது உள்ளே போட்டுருங்க. இது வந்து ஒரு முக்கால் பாகம் வந்து வெந்தால் போதும். அதுக்கு மேலே இதை வேக விடக்கூடாது, அப்போ தான் உதிரியாக வரும். ரொம்ப வெந்துட்டு அப்படின்னா குலைவாய் வரும். அப்பப்போ வந்து நீங்கள் வந்து செக் பண்ணிக்கோங்க, அரிசி வந்து வெந்துட்டா அப்படிங்கிறத மட்டும் முதல்ல பார்த்துக்கோங்க. இந்த மாதிரி நல்லா கொதிக்கட்டு. இது வந்து மினிமம் வந்து ஒரு பத்து நிமிஷத்துலேயே வந்து வெந்துடும். பத்து நிமிஷம் கூட ஆகாது, ஒரு ஏழு நிமிஷம் தான். ஏன்னா வந்து நம்ம ஆல்ரெடி வந்து நல்லா கொதிக்க வச்சுக்கிட்டே தானே இருக்கோம். சிம்லெல்லாம் போட்டுறாதீங்க, அப்படியே கண்டினியூஸாக கொதிக்க விட்டு நீங்கள் வந்து கரெக்டான பதம் வரும்போது நம்ம இறக்கணும். அதுக்கு பிறகு இந்த மாதிரி நான் கொஞ்சமாக வந்து பீன்ஸும் கேரட்டும் எடுத்திருக்கேன். அதை வந்து க்ளீன் பண்ணிவிட்டு நம்ம வந்து நல்லா சின்ன சின்னதாக கட் பண்ணிக்கலாம். அப்புறம் இந்த கத்தியை தான் நிறைய ஒரு சில சகோதரிகள் கேட்டிருக்கீங்க, இந்த கத்தி எங்கே வாங்கினது அப்படின்ட்டு. இந்த பக்கத்தில் வந்து நம்ம வீட்டு பக்கத்தில் ஒரு பழமுதிர் நிலையம் இருக்குது, அங்கே தான் நான் போகும்போது வாங்கினேன். இது நல்லா ஷார்ப்பாக இருக்கும், இந்த பல்லு பல்லாக இருக்கும்ல அந்த மாதிரி கத்தி. இதை தான் கேட்டிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நல்ல மெல்லிசாக கட் பண்ணும். இது என்னென்னா அந்த பல்லு பல்லாக இருக்கும் பாருங்கள், அந்த இது வந்து நார்மலாக வந்து அது ப்ரெட்டு கட் பண்ணதுக்கு, அப்புறம் இந்த மாதிரி வெஜிடபிள்லாம் கட் பண்ணும்போது நல்லா சீக்கிரமாக வந்து தேஞ்சு போகாது. அந்த மொழுக்குன்னுட்டு இருக்கும்ல, ஷார்ப் இல்லாமல் வந்து ஒரு மாதிரி பல்லு இல்லாமல் இருக்க கத்தி வந்து சீக்கிரம் தேஞ்சு போயிடும். அதனால் நான் மோஸ்ட்லி இந்த மாதிரி கத்தி தான் யூஸ் பண்ணுவேன். அதை நம்ம ஆல்ரெடி வெஜிடபிள் கட்டர் ஒன்று வச்சுருந்தோம்ல, அதில் அந்த முன்னாடி உள்ள அந்த ஒரு உருண்டையாக இருந்ததில் கைப்பிடிச்சி கட் பண்ணுறது வந்து உடஞ்சி போச்சு. அது வந்து அதில் பிளாஸ்டிக் மாதிரி கொடுத்து அதில் ஜாயின் பண்ணியிருப்பாங்க போல். அதை ரெடி பண்ணிடலாம், நம்ம ஒரு கம்பி வச்சு டைட் பண்ணி நம்ம ரெடி பண்ணிடலாம். அதனால் வந்து அதை டை அதை ரெடி பண்ணாமல் இதை வந்து இந்த மாதிரி கத்தியெல்லாம் வச்சு யூஸ் பண்ணிகிட்டு இருக்கேன். இல்லைன்னா அந்த காய்கறி கட்டர் நல்லா யூஸ் ஆகும். நிறைய சகோதரிகள் கேட்டிருந்தீங்க. இப்போ வந்து அது அவைலபிள் இல்லை போல். ஏன்னா எனக்கு நான் ஃபோன் நம்பர் கொடுத்துட்டு வந்திருக்கேன், இது வரைக்கும் அவங்க கால் பண்ணவே இல்லை. நிறைய பேர் கேட்டிங்க அந்த உட்டன் காய்கறி கட்டர் எங்கே வாங்கினீங்க அப்படின்னா. அதுவும் நம்ம வீட்டு பக்கத்தில் ஒரு பழமுதிர் சோலை இருக்குது, பழமுதிர் நிலையம் சரவணம்பட்டியில் இருக்குது. அதில் வந்து வாங்கினேன்.
அதில் வந்து இப்போ பெரிய சைஸ் வரல போல். நான் இடையிலே ஒரு ரெண்டு டைம் கால் பண்ணேன், வரல அப்படின்னாங்க. வந்தால் அவங்க ஒரு வேளை கால் பண்ணுவாங்க. நான் அப்படி வந்ததுன்னா உங்களுக்கு நான் மெசேஜ் அனுப்புகிறேன். ஏன்னா நிறைய பேர் அந்த உட்டன் கட்டர் கேட்கிங்க. இது பார்த்திங்கன்னா இந்த மாதிரி நல்லா மெல்லிசாக கட் பண்ணி வச்சுருங்க. அதே அளவு தான் வந்து நம்மளுக்கு வந்து கேரட்டையும் கட் பண்ணணும். அப்புறம் இதில் வந்து முட்டைக்கோசு சேர்க்கணுன்னா நீங்கள் சேர்த்துக்கலாம். நான் சேர்க்க மாட்டேன். ஏன்னா முட்டைக்கோசு போட்டால் சீக்கிரம் வந்து ஃப்ரைட் ரைஸ் வந்து கெட்டு போயிடும். அதனால் நான் வந்து சேர்க்க மாட்டேன். ஏன்னா முட்டைக்கோசு நிறைய போட்டிங்கன்னா குவான்டிட்டி கொஞ்சம் நிறைய கிடைக்கும், காய்கறியும் நிறைய வச்சு சாப்பிட்ட மாதிரி இருக்கும். நான் குழந்தைங்களுக்கு மோஸ்ட்லி ஸ்கூலுக்கு கொடுத்து விடதால் வந்து நான் வந்து முட்டைக்கோசு போட மாட்டேன். நம்ம வீட்டில் செய்யறதா இருந்தால் கூட நம்ம செஞ்சுட்டு ஆன் the ஸ்பாட்டில் நம்ம சாப்பிட்ருவோம். ஸ்கூலில் வந்து குழந்தைங்க டுவெல் ஓ கிளாக் சாப்பிடுவாங்க. அது வரைக்கும் அது ஏதாவது கெட்டுறக்கூடாதுன்னு பயந்து நான் போட மாட்டேன். இதில் குடமிளகா போடலாம், கேரட்டு, பீன்ஸு, குடமிளகா, முட்டைக்கோஸ் சேர்த்திங்க அப்படின்னா நல்லாயிருக்கும். நல்லா மெல்லிசாக எல்லாத்தையுமே இந்த மாதிரி சின்ன சின்னதாக கட் பண்ணிட்டிங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். அதில் வந்து சிக்கன் ஃப்ரைட் ரைஸ் வந்து கண்டிப்பாக நான் இன்னொரு நேரம் நான் வந்து உங்களுக்கு வீடியோ போடுறேன். அதுக்கு வந்து சிக்கன் எப்படி போடணும் அப்படிங்கிற மெத்தடும் நான் வந்து சீக்கிரம் சொல்லி கொடுக்கேன். இப்போ பார்த்திங்கன்னா அரிசி வந்து வெந்துட்டு இந்த மாதிரி நீள நீளமாக வந்துடும் உங்களுக்கு அரிசி. முக்கால் வாசி அளவு வெந்த உடனே நீங்கள் வந்து எடுத்து வடிகட்டிட்டு தண்ணியை வடிகட்டிட்டு நல்லா வந்து ஆற போட்டுருங்க. கரெக்டான அளவில் இருக்கும். நல்லா ஆற விட்டுட்டு தான் இது கிண்டணும். சூடோடி கிண்டுனீங்க அப்படின்னா குழஞ்ச சாதம் மாதிரி ஆகி போயிடும். இது ஆல்ரெடி நம்ம ஆயில் போட்டிருக்கிறதால நல்லா உதிரியாக வரும், சேர்ந்து வராது உங்களுக்கு. அப்புறம் ஒரு கடாயில் வந்து ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வந்து எண்ணெய் சேர்த்துக்கலாம் நம்ம. இதில் வந்து நம்ம ஆல்ரெடி வெட்டி வச்சுருந்த அந்த காய்கறியெல்லாம் போட்டு நல்லா வதக்கிடலாம். இது ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா வதக்கினா போதும். ஏன்னா நம்ம நல்லா மெல்லிசாக தானே கட் பண்ணி வச்சுருக்கோம். அதனால் நல்லா வதக்கிட்டு அதை வந்து தனியாக எடுத்து ஒரு பாத்திரத்தில் தனியாக எடுத்து வச்சுருங்க. என்னென்னா லாஸ்ட்டாக இதை வந்து அது மேலே தூவி விடும்போது தான் நல்லா கலர்ஃபுல்லாக நல்லா ஆரஞ்சு க்ரீன் அப்படிங்கிற மாதிரி இருக்கும். நம்ம அப்படியே போட்டுட்டு அது மேலெல்லாம் ரைஸ் போட்டு, ஏன்னா நம்ம சோயா சாஸ்லாம் ஊற்றுவோமா, அந்த சோயா சாஸ்லாம் ஊற்றும் போது என்ன ஆகும் அப்படின்னா அந்த கருப்பு கலரில் வந்த மாதிரி ஆயிரும். ரைஸே வந்து கலர் சேஞ்ச் ஆகும். அப்போது இது வந்து அது அவ்வளோவா அந்த வெஜிடபிள் தெரியாது. அதனால் நான் நார்மலாக நல்லா வதங்கின உடனே எடுத்து வச்சுருவேன். தனியாக எடுத்து வச்சுட்டு அதுக்கு பிறகு லாஸ்ட்டாக போடுவேன் நான். இப்போ பார்த்திங்கன்னா ஓரளவு நல்லாவே வதங்கிட்டு இதை வந்து தனியாக எடுத்து வச்சுக்கலாம். அதுக்கு பிறகு அதே எண்ணெயில் வந்து நம்ம ஒரு மூணு முட்டை நான் போட போகிறேன்.
நீங்கள் உங்களுக்கு ஏற்ற மாதிரி எவ்வளோ முட்டை வேணுமோ அந்த மாதிரி போட்டுக்கிடுங்க. இதில் வந்து கொஞ்சமாக உப்பு, அப்புறம் மிளகு ஜீரகம் சேர்த்து அரைத்த பவுடர் இருக்குல்ல, அதையும் கொஞ்சம் போட்டுட்டு நம்ம நல்லா கிண்டிடலாம். கொஞ்சம் விட்டு விட்டு கிண்டணும். கண்டினியூஸாக கிண்டிக்கிட்டே இருந்தோம்னு வச்சுக்கோங்களேன், அந்த முட்டை பொடி மாஸ் மாதிரி சின்ன சின்னதாக ரொம்ப ஒரு மாதிரி ஆயிரும், உதிரி ஆயிரும். அப்புறம் நீங்கள் வந்து அந்த காய்கறி நம்ம அந்த கேரட்டையும் பீன்ஸையும் தனியாக எடுத்து வச்சோம்ல, அதே மாதிரி நீங்கள் அந்த முட்டையை கூட தனியாக எடுத்து வச்சுட்டு லாஸ்ட்டாக கூட நீங்கள் மிக்ஸ் பண்ணலாம். நான் வந்து அந்த மாதிரி மிக்ஸ் பண்ணாமல் அது மேலே வந்து ரைஸை போட்டு எல்லாமே போட்டு விட்டுட்டேன். அதனால் கொஞ்சம் கலர் வந்து டிஃப்ரெண்ட்டாக அந்த முட்டை வந்து தனியாக தெரியலை நம்மளுக்கு. இப்போ ஓரளவு நல்லா அந்த முட்டை வந்து நல்லா ட்ரை ஆன பிறகு நம்ம வந்து அந்த ஆற வச்ச சாதத்தை போட்டுடலாம். இது கூட வந்து கொஞ்சமாக வந்து தக்காளி சாஸ் வந்து நான் போட்டிருக்கேன். அதுக்கப்புறம் இதில் பார்த்தீங்க அப்படின்னா ஹாட் அண்ட் ஸ்பைசி சாஸ். இதில் வந்து என்ன அப்படின்னா நம்ம வீட்டிலே செஞ்சது தான். இது கண்டிப்பாக நான் வீடியோ போட்டு விட்றேன் உங்களுக்கு. அதுக்கப்புறம் இதில் வந்து கொஞ்சமாக சோயா சாஸ், இதில் வந்து ஒரு நான் ஒரு அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வந்து சர்க்கரை சேர்ப்பேன். உங்களுக்கு வேணும்னா நீங்கள் சர்க்கரை சேர்த்துக்கலாம். நார்மலாக கடையில் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா அந்த ஃப்ரைட் ரைஸ் வந்து ரொம்ப டேஸ்ட்டாக நம்மளுக்கு வந்து கண்டினியூஸாக அதை சாப்பிடணும்னு ஆசை வர்றதுக்கு மெயின் காரணமே அந்த அஜினோமோட்டோ தான். அதில் வந்து கண்டிப்பாக கொஞ்சோண்டு அஜினோமோட்டோ சேர்த்துக்கும் போது அந்த டேஸ்ட்டு வந்து நம்மளுக்கு இன்னும் சாப்பிடணும் சாப்பிடணுங்க அந்த ஆசை வரும். நான் வந்து அதுக்கு பதில் நம்ம வந்து அஜினோமோட்டோ நம்ம நார்மலாகவே அந்த அஜினோமோட்டோ அந்த மாதிரி ஐட்டம் எதுவுமே நம்ம சேர்க்க மாட்டோம். கொஞ்சோண்டு வந்து சர்க்கரை சேர்ப்பேன். நீங்கள் வேணும்னா அது சேர்த்துக்கலாம். அது கொஞ்சம் அந்த லைட்டாக அந்த புளிப்பு, உப்பு, காரம், ஸ்வீட்டு எல்லாம் சேர்ந்து வந்து அந்த டேஸ்ட்டு கொஞ்சம் தூக்கலாக இருக்கும். அதனால் சேர்ப்பேன். அதுக்கு பிறகு இது கூட கொஞ்சமாக மிளகு ஜீரகம் சேர்த்து அரைத்த பவுடர், காரம் உங்களுக்கு எவ்வளோ வேணுமோ அதுக்கு ஏற்ற மாதிரி போட்டுக்கோங்க. அப்புறம் லாஸ்ட்டாக அந்த காய்கறி நம்ம வதக்கி வச்சுருந்த காய்கறி, அப்புறம் இந்த வெங்காயத்தாள் எல்லாத்தையும் போட்டுட்டு நல்லா கிளறி எடுத்துடலாம். உப்பு வந்து நம்ம ஆல்ரெடி ரைஸில் போட்டதால் இடையில நீங்கள் வேணும்னா டேஸ்ட்டுக்கு பார்த்துக்கிட்டு நீங்கள் உப்பு போட்டுக்கிடுங்க. அப்புறம் நிறைய உப்பு ஆயிராமல். ஆனால் மோஸ்ட்லி வந்து என்னென்னா அந்த ரைஸில் அவ்வளோ உப்பு இருக்காது. இவ்வளோதாங்க, சூப்பரான ஃப்ரைட் ரைஸ் ரெடி ஆகிட்டு, எக் ஃப்ரைட் ரைஸ் ரெடி ஆகிட்டு. இந்த வீடியோ பிடிச்சதுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு வந்து சேரும். நன்றி.